Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பிகினர்ஸ் கூட வீட்டில் ஈஸியாக செய்யலாம். ஏன்னா இதுக்கு வந்து பொருட்கள் அதிகமாக தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி இந்த டேஸ்டியான சிக்கன் குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. இன்னும் ஒரு பர்சன்டேஜ் மக்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிப்போம். இப்போது வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறம் மாறுற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுப்போம். இப்போது ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீரி ஆட் பண்ணிப்போம். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா கூட போட்டுக்குங்க. கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போது இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிப்போம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வரதுக்காக அரை டீஸ்பூன் சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளிலாம் குழஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆகியிருக்கும். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது சிக்கன்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணிட்டனால உங்கள் தேவைக்கேற்ப இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பு போட்ட உடனே எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போது மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் சிக்கன்லாம் நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போது சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியே குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இது கூடவே நான் கலருக்காக அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா விட்டுடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போது குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வேக வச்சுப்போம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு சின்ன சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு டைம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சுருவோம். இப்போது மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கே தெரியும் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிப்போம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.